மற்றவர்களுக்கு கனவாக இந்த மாவட்டத்தின் வளர்ச்சியாக இது திட்டம் தயாரிப்பதற்கு ஒரு திட்டத்தை அறிமுகம் செய்திருக்கிறார்கள். இது இன்னொரு கனவு, கிராமந்தோறும் வீடுதோறும் ஒரு கோடியே தொண்ணூற்றி நாலு லட்சம் குடும்பங்களை நேரடியாக களப்பணியாளர்கள் கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பணியாளர்கள் ஆகிய நியமிக்கப்பட்டு ஒவ்வொரு வீடாக சென்று ஒவ்வொரு குடும்பத்தையும் சந்தித்து அவர்களுடைய கனவு, அவர்களுடைய கனவை அவர்கள் எழுத்து மூலமாக அங்கே செய்வதற்கு துவக்கி வைத்த அந்த திட்டத்தை துவக்கி வைத்து இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அந்த திட்டத்தில் இது ஒரு திட்டமாக ஒரு மாவட்ட அளவில் உள்ள இது போன்ற இங்கே அனுபவமற்றவர்களை தங்களுடைய உணர்வுகளை மற்றவர்களுக்கு தெரிவித்து அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற குறிக்கோள். இது யாரும் செய்யாத ஒரு முயற்சி, யாரும் கேட்காத முயற்சிகள்லாம் இப்போது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய வளர்ச்சி தான் பதினோரு புள்ளி அறுபத்தி ஒம்பது விழுக்காடு நம்முடைய மாநிலம் தமிழகம் வளர்ச்சி பொருளாதார ரீதியாக வளர்ச்சி பெற்றிருக்கிறது. அந்த வளர்ச்சியை மேலும் கூடுவதற்காக உங்களுடைய கனவையும் சேர்த்து இந்த மாவட்டத்துடைய வளர்ச்சி ஒட்டுமொத்தமாக தமிழகத்துடைய வளர்ச்சி, வளர்கிற இளைய தல தலைமுறைகளுடைய வளர்ச்சியை உருவாக்க வேண்டும். இப்போ இப்போ சொன்னார்கள். இப்போ கணேசன் இப்போ என்ன பேசினார். இப்போ எனக்கே அவர் பேசும்போது நான்லாம் நான் படிக்கிறேன், அந்த அளவுக்கு நான் படிக்கிற ஆள் கிடையாது. நமக்குலாம் ப்ராக்டிக்கல் லைஃப். அவருக்கு அவர் ப்ராக்டிக்கலாக படித்து அவர் படித்து அவங்க வரும்போது இப்போ க கல்வெட்டு அதெல்லாம் படித்து விருத்தாசலம் அது அவருடைய கனவை இப்போ அவர் பேசி இப்போ எழுத்து மூலமாக இல்லை, இப்போ சொல் மூலமாக அவர் விருத்தாசலம் மாவட்டத்தை பிரிப்பதற்கு அந்த அடிக்கோள் அந்த கனவை இப்போ அது அதை முயற்சி எடுக்கிறார். எனக்கு வந்து கனவு என்னென்னா, இப்போ ஒரு I T park, mini tidal park, கடலூருக்கு ஒரு டைடல் பார்க்கு வேண்டும். அந்த கனவு இங்கே எனக்கு இருக்குது. அதை அறிவிச்சிருக்கோம். இப்போ கனவை அந்த கனவை நினைவாக்கு நினைவாக நானும் மாவட்ட ஆட்சியர் அவர்களும் இதை வந்து கடலூருக்கு ச உருவாக்கி அது கனவு. ஆக கனவு இல்லாமல் முயற்சி, அந்த கனவுடன் முயற்சியும் வேண்டும், அதுக்கு பயிற்சியும் வேண்டும். இங்கே பயிற்சி பெற்றவர்கள் பல்வேறு துறையை சார்ந்த அதிகாரிகள், அது முன்னணி தலைவர்கள், நிறுவனர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறார்கள். இது பயிற்சியை செயலாக்கம் செய்வதற்கு அவங்களுடைய கனவை மூலமாக எப்படியோ உருண்டை ஊர் ரெண்டு ஆகிய எப்படியோ கடலூர் வளர்ச்சி பெற வேண்டும். ஆக அந்த அடிப்படையில் நம்முடைய கடலூரை பொறுத்தவரையில் நாங்கள் பல்வேறு திட்டங்களை உருவாக்கி கொண்டிருக்கின்றோம்.
இப்போ மினி டைடல் பார்க் இங்கே கடலூரில் அமைந்தால் கடலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தின் பக்கத்தில் இருக்கின்ற இடத்தில் மினி டைடல் பார்க் அமைய இருக்கிறது. அதுவும் கனவாக இருக்கிறது. அது நனவாக நனவாக ஆக்கின்ற முயற்சியில் நாங்கள் இருக்கின்றோம். ஆக அந்த டைடல் பார்க்கை வந்துட்டால் இங்கே இருக்கிற அண்ணாமலை பல்கலைக்கழகத்தை படித்த மாணவர்கள், இங்கே பல கல்லூரிகள், அதிகமான கல்லூரிகள் இங்கே இந்த மாவட்டத்தில் இருக்கிறது. வேலைவாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதே போல் வேலைவாய்ப்பு கொடுக்கக்கூடிய நிறுவனம் இங்கே கடலூரில் வந்து தங்குவதற்கும், அதே போல் அருகிலே பாண்டிச்சேரி புதுவை மாநிலம் இருக்கின்ற காரணத்தாலும் விமான நிலையம் இருக்கின்ற காரணத்தாலும் அது செயலாக்கம் செய்வதற்கு மினி டைடல் பார்க் மூலமாக பல இளைஞர்கள், கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் வேலை வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு முயற்சி நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அதுவும் இந்த கனவில் அவரை உண்டு. அந்த கனவை நனவாற்றுவது நம்முடைய மாவட்ட ஆட்சியருடைய முயற்சி. ஆக அது ஒரு தீர்மானமாக இது ஏற்ற வேண்டும். ஆக வளர்ச்சி எப்படியோ கடலூர் வளர வேண்டும். கடலூர் வந்து ஒரு மூலையில் இருக்கிறது. மூளைன்னா இந்த கடலூர் வளர்ச்சி என்னன்னா, கிழக்க போனால் கடலூர், கிழக்கு பக்கம் போனால் கடலூர், வடக்கு பக்கம் போனால் பாண்டிச்சேரி மா புதுவை மாநிலம், கிழக்கு தெற்கு பக்கம் போனால் சிப்காட், ஆக இது மேற்கு பக்கம் போனால் மலை. இத்தகைய சூழலில் கடலூர் நகரம் இருக்கிறது, கடலூர் தொகுதி இருக்கிறது. இது வளர்ச்சி விட வேண்டும். இந்த வளர்ச்சி விடுவதற்கு கனவாக இருக்க வேண்டும். அந்த கனவை ஏற்படுத்த வேண்டும். அதுபோல் சிதம்பரத்துடைய சிதம்பரம் மாவட்டம், கடலூர் மாவட்டத்துடைய ஒருங்கிணைந்த கடலூர் மாவட்டத்துடைய வளர்ச்சி, நாம் விவசாயத்தை சார்ந்து இருக்கின்றோம். ஆக நமக்கு இடர்பாடுகள் இடர்பாடுகள் புயல், இயற்கை இடர்பாடுகள் எதையும் தாங்கக்கூடிய சக்தி பெறுவதற்கு நீங்கள் கனவு காண வேண்டும். அந்த கனவு திட்டமாக திட்டமாக வேண்டும். அந்த திட்டத்தை செயலாக்க தமிழக முதல்வர்.